ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாத்துக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி சூப்பரான வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு வாங்க பார்ப்போம். ஒரு செடியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா யதார்த்தமாட்டு வந்தேங்க. நிறைய நினச்சா தான் உங்ககிட்ட காட்டுமேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நிறைய பேருக்கு தெரியுமா என்னமோ தெரில. இதுதான் ஓரிதழ் தாமரை. நிறைய இடத்துல இதெல்லாம் கிடைக்காது. எங்கள் ஊரில் இது நிறையவே நின்றுருக்குது. சும்மா அப்படியே யதார்த்தமாக வந்தேங்க. நிறைய நினச்சா தான் உங்ககிட்ட காட்டினாக்கி பயனுள்ளதாக இருக்குன்னு தான் காட்டினேன். இது வந்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாவ. ஆண்கள் சாப்பிட்டிங்கனாக்கி ரொம்பவே நல்லது. குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை இருக்கும். இதை சாப்பிட்டிங்கனாக்கி டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல இதை நீங்கள் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வெறும் வயிற்றுல ஒரு கையளவு எடுத்து சாப்பிட்டு வரணும். நிறைய எனக்கு இங்கே இங்கே பாருங்கள், இந்த மாதிரி செடிலாம் கிடைக்கவே செய்யாது ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு ஒரு இதழ் சொல்கிறாவனாக்கி விடு பாப்பா. இதில் என்ன பாருங்க, ஒரு இதழ் பூ மட்டும்தான் இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கி தெரியுதா? பிடிங்கிட்டா. ஒரு இதழ் பூ மட்டும்தான் இருக்கும். எங்கள் பாப்பாவே பிடிங்கிட்டா.
Papa.
பாருங்க, இதுதான் காய். இதில் காய் இப்படி கிடக்கும். என்ன இருக்குது, ரவுண்ட் ரவுண்டாக கிடக்கு காய். இலையில இருந்து வேர் வரைக்குமே உங்களுக்கு ரொம்பவே நல்லது இதை சாப்பிட்டிங்கனாக்கி. முக்கியமாக ஆண்கள் இதை வந்து டெய்லியும் கட்டாயம் சாப்பிட்டிங்கனாக்கி உங்களுக்கு குழந்த இருக்கும். குழந்த இல்லாதவங்களுக்கும் குழந்த இருக்கும். ஏதாவது பிரச்சனைக்கு இது சரி பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறாவ. இன்றைக்கி சரி வரும் ஆடு மேய்க்கைக்கு வந்தேன். இங்கே பார்த்தேன், நிறையவே நிற்கு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், நாட்டு மருந்து கடையிலலாம் இது காய வச்சு என்னைக்குள்ளதோ காய வச்சு எடுத்து வச்சுருப்பாவ. இது நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இலை வந்து இப்படி ஒல்லியாக நல்லா வளர்த்தியாட்டு இருக்கும். நீ எதை பிடிங்கிறத சும்மா இருந்துக்கிட்டு. இந்த வித்தை நம்ம முளைக்க போட்டாலும் தழுத்து வந்துடும். வித்தை நீங்கள் வீட்டில் தழுக்க போட்டீங்கன்னாக்கி முளைச்சி வந்துடும் பார்த்துடுங்க. என்ன அங்கோடிலாம் நிறைய நிற்கு. உங்கள்கிட்ட காட்டணுன்னா நிறைய காட்டிக்கிட்டே இருக்கலாம். நிறைய நிற்கு. பிடுங்காதம்க்கா. நல்லா பார்த்துக்கிடுங்க.
கட்டாயமாக சாப்பிடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக குழந்த இருக்கும். ஆண்களுக்கு எதுவும் பிரச்சனை இருந்தாக்கி கண்டிப்பாக இது சரி பண்ணிடும், கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.